இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் நோய்களிலிருந்தும் எதிரிகளிடமிருந்தும் காத்து வழிநடத்துகின்றீர். மேலும் எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக நலன்களை கொடுக்கின்றீர். இயேசுவே ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்தபோது அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து இறை அரசை நிலைநாட்டினீர். மேலும் நாங்கள் ஜெபிக்கும் போதெல்லாம் நீர் எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறீர். இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றது. நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து வரும்பொழுது எங்கள் கஷ்டங்களையும் வேதனைகளையும் நீர் தீர்த்து வைக்கின்றீர். நீர் செய்கிற அனைத்து அற்புதங்களுக்கும் நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து சென்றார்கள் என்றும் இறைவன் அவர்களுக்கு எவ்வாறு அற்புதத்தை செய்தார் என்றும் பார்வோன் அரசன் அவர்களை திரும்பவும் நாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென்று சென்றபோது அவர்களை எவ்வாறு இறைவன் செங்கடலில் கொன்றார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி இறைவன் எவ்வாறு இஸ்ரவேல் மக்களோடு இருந்தார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது முதல் வாசகம். இறைவன் நம்மோடும் இருக்கின்றார். நாம் செய்கின்ற செயல்களில் வெற்றி காண உதவி செய்கின்றார். இறைவனை நம்பி நாம் வாழ்வோம். நம் வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் அவர் நீக்கிவிடுவார். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவிடத்திலே மக்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். அதற்கு இயேசு கூறுகிறார்,
யோனாவின்
அடையாளத்தை தவிர வேறு எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என்று கூறுகிறார்.
யோனா நினிவே மக்களிடம் சென்று இறை செய்தியை போதித்தார். நினிவே மக்கள் மனம் மாறினார்கள். ஆனால் இயேசுவின் வார்த்தையை கேட்ட ஒரு சில மக்கள் மனமாற்றம் அடையவில்லை. ஆண்டவர் அவர்களை கடிந்து கொள்கிறார். இயேசுவே ஆண்டவரே, நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய வார்த்தையை பின்பற்ற எங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றீர். நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கவும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் அருள்தாரும். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.